ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், kl rahul ஐ பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக வந்து முடிச்சு கட்டுறதுக்கு, அவர் வந்து வெளியில் அனுப்புறதுக்கு இப்போ வந்து கம்பீர் வந்து பிளான் பண்ணிட்டார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு திறமையான பிளேயர் வந்து kl rahul, அதில் எந்த விதமான டவுட்டும் வந்து கிடையாது. ஆனால் வந்து அவருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா நம்ம இந்தியன் மேனேஜ்மெண்ட்டு தான் பிரச்சனை, நம்ம இந்திய கேப்டன்கள் பிரச்சனை, கோச் வந்து பிரச்சனை அப்படின்னு வந்து சொல்லலாம். அதற்கு காரணம் என்ன அப்படின்னா இந்த cricket வரலாற்றில் இந்திய நிலையை எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ rohit sharma வா ஓப்பனிங் ஆடுவார்ப்பா, virat kohli யா இந்த இடத்துல ஆடுவார், ஜடேஜாவா இந்த இடத்துல ஆடுவார்னு எல்லா பிளேயருக்கும் ஒரு இடம் இருக்குது. ஆனால் ராகுல் எந்த இடத்துல ஆடுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து அதுக்கு வந்து ஆன்சரே கிடையாது. எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் அவரை வந்து ஆட வைப்பாங்க. அதுதான் வந்து இன்றைக்கி இருக்க மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக வந்துருக்கு. இப்போ அந்த ஓப்பனிங்கில் ஆரம்பித்து 7வது இடம் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா kl rahul ஆடாத இடமே இல்லை அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இஷ்டத்துக்கு அவரை பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி ஆட வைக்கிறாங்க. இது வந்து ராகுலோட ஒரு தனித்தன்மையாக ஒரு டைம் வந்து சொன்னாங்க. அதாவது வந்து அவரை ஃப்ளெக்சிபிளாக யூஸ் பண்ணிக்கலாம்ப்பா, ஓப்பனிங் ஆடுவார், மிடில் ஆர்டரும் ஆடுவார் அப்படின்னு. ஆனால் இப்போ இதுவே வந்து kl rahulுக்கு பிரச்சனையாக வந்து மாறி இருக்கு. ஏன்னா ரீசெண்ட் டைமாக kl rahul வந்து ரன்கள் சேர்ப்பதற்கு வந்து தடுமாறி வந்துட்டு இருக்காரு. அவருடைய செல்ஃப் கான்ஃபிடென்ஸுமே கூட இதனால் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். இங்கிலாந்து அணிக்கு எதிரான முதல் ODI போட்டியில் வந்து இந்த முடிவை தான் இந்திய நிர்வாகம் வந்து எடுத்தாங்க. ஏன்னா அந்த போட்டியில் வந்து அக்சர் பட்டேலுக்கு பிறகு தான் வந்து kl rahul வந்து ஆட வச்சாங்க. அக்சர் பட்டேலை வந்து ஒரு லெஃப்ட் ஹேண்டர் தேவை அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே ஆட வச்சுட்டாங்க. அப்போ வந்து எப்போதும் 5வது இடத்துல ராகுல் ஆட வைப்பாங்க. இப்போ 6வது இடத்துல ஆட வச்சோன்னே ராகுல் வந்து வெறும் 2 ரன் மட்டும்தான் வந்து அடிச்சிருப்பார். அப்போ வந்து எந்த இடத்துல ஆடணும் அப்படிங்கிற ஒரு தெளிவே இல்லாமல் ஒரு ஒரு போட்டியிலே வந்து ராகுல் வந்து சொதப்ப ஆரம்பிச்சிருக்காரு. ஆல்ரெடி T20 ஃபார்மேட்லேருந்து kl rahul வந்து ஓரம் கட்டிட்டாங்க. இப்போ அடுத்து வந்து ODIயிலிருந்து வந்து ராகுல் வந்து ஓரம் கட்ட போகிறாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்திய மேனேஜ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் யாரை தூக்கலாம், வேறு வழியே இல்லை, யாராச்சும் ஒருத்தரை தூக்கியே ஆகணும் அப்படின்னா சரி ஓகே ராகுலை தூக்கு அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ராகுல் வந்து தூக்கிடுவாங்க. இப்போ வந்து முதல் ODI போட்டியில் கூட அக்சர் பட்டேல் வந்து அரை சதம் அடித்து அவருடைய இடத்த வந்து ஸ்ட்ராங் பண்ணிக்கிட்டாரு. ஆனால் எப்போதும் 5வது இடத்துல ஆடுற ராகுல் வந்து 6வது இடத்துக்கு வந்து இப்போ ரன்கள் வந்து சேர்க்க முடியாமல் அவர் வந்து திணறி வந்துட்டு இருக்காரு. ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக நடந்த 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் ரோஹித் இல்லாத சமயத்தில் ராகுல் ஓப்பனிங் ஆட சொன்னாங்க. ரோஹித் வந்த பிறகு ராகுல் வந்து 3வது இடத்துல வந்து ஆட சொன்னாங்க. இப்போ இது சம்மந்தமாக நிறைய முன்னாள் வீரர்கள்லாம் வந்து கருத்துக்கள் தெரிவிச்சிருக்காங்க. அதில் ஆகாஷ் சோப்ரா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது வந்து இலங்கைக்கு எதிரான ஒரு நாள் போட்டி தொடரில் ரோஹித்தை தவிர யாருமே சரியாக ஆடலை. ஆனால் ராகுலை மட்டும் அணியிலிருந்து தூக்கிட்டாங்க. கோலி கூட சரியாக ஆடலை, ஆனால் மற்ற யாரையும் கண்டுக்க மாட்டாங்க, ராகுலை மட்டும் தூக்கிடுறாங்க. இது வந்து ரொம்ப கொடுமை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். சஞ்சய் பங்கூர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ராகுல் விஷயத்தில் வந்து மேனேஜ் பண்ணுறது கொஞ்சமாச்சும் வந்து நியாயத்தோடு வந்து நடந்துக்கணும். ஒன்று அவருக்கு நல்ல ஒரு இடத்த வந்து நீங்கள் வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும், தொடர்ந்து பல வாய்ப்புகளை வந்து கொடுக்கணும். அப்படியே அவர் வந்து சரியாக ஆடலை சொதப்பினார் அப்படின்னா அவர் வந்து நீங்கள் வந்து தூக்கணும். நீங்கள் வந்து அவருக்கு சரியான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தியும் கொடுக்க மாட்டீங்க, அவர் ரன் அடிக்கவும் விட மாட்டீங்க. உங்களுக்கு யாராச்சும் ஒருத்தர் தூக்கணும்னு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ராகுல் சரியாக ஆடலை அப்படின்னு சொல்லிட்டு அவரை தூக்கிடுறீங்க. ஒரு மேட்ச்சில் அவர் ஓப்பனிங் ஆட வைக்கிறீங்க, ஒரு மேட்ச்சில் 5வது இடத்துல ஆட வைக்கிறீங்க. எப்படி அவர் வந்து செட்டில் ஆவார்?
ஓப்பனிங் பிளேயர் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி வந்து பயிற்சி எடுக்கணும், மிடில் ஆர்டர் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி பயிற்சி எடுக்கணும், அதுக்கேற்ற மாதிரி ஆடணும். மேட்சுக்கு மேட்ச் வந்து அவரை நீங்கள் வந்து மாற்றி மாற்றி ஆட வச்சிங்க அப்படின்னா அவருக்கே ஒன்றும் புரியாது, உங்களுக்கும் ஒன்றும் புரியாது. ஸோ ராகுல் விஷயத்தில் வந்து ரொம்ப கடுமையாக நடந்துக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இவரும் வந்து பேசியிருக்காரு. இப்போ வந்து ரெண்டாவது ODI மேட்ச்சில் வந்து அநேகமாக வந்து ராகுலை உட்கார வைப்பதற்கு கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. ஏன்னா விக்கெட் கீப்பருங்கிற ஒரே ஒரு கேட்டகரியில் தான் ராகுல் இருந்துட்டு இருக்காரு. அப்போ அந்த ஆறாவது இடம் அப்படிங்கிறது ராகுலை விட பண்ட்டு நல்லா ஆடுவார். அப்போ வந்து அதனால் வந்து ஒரு ஆளை தூக்கியே ஆகணும் அப்படிங்கிறதுனால ராகுலை தூக்கிட்டு பண்ட்டை கூட வந்து உள்ளே கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ கம்பீர் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ராகுலை வந்து ஓரம் கட்டக்கூடிய ஒரு விஷயத்தை தான் வந்து செஞ்சிட்ருக்காரு அப்படின்னு பலரும் வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. நன்றி.